நண்பா நம்ம சேனலில் dear lottery guessing போட்டுருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்டு தான் நண்பா இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்பிசி இல்லை பாக்ஸு இல்லை board any 2 or 3 show நம்மளுக்கு வெற்றி அடித்தோம் நண்பா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு ஒரு ஏஜெண்ட்டு அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கு நண்பா. ஏன்னா அவர்கிட்ட வந்து புக்கிங்லாம் ரொம்ப கம்மி ரேட்டில் தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் குரூப்பும் வச்சுருக்கோம் நண்பா. அந்த குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படின்னா குரூப்பில் ஜாயின் பண்ணுறது ஃப்ரீ தான் நண்பா. நீங்கள் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜை போட்டிங்கன்னா போதும் நண்பா. குரூப்பில் நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புவேன். வேணுங்கிறவங்க உங்களுக்கு லிங்க் வேணும்னா கேளுங்க நண்பா, நான் அனுப்பி விட்றேன். அது மட்டும் இல்லாத நம்ம சேனலில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏஜெண்ட்டு அறிமுகப்படுத்தலாம்னு இருக்க நண்பா. கம்மி ப்ரைஸில் ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு வந்து கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பா. நம்ம வெற்றி அடித்த அடுத்த 10 நிமிஷத்துலேயே நம்ம பணம் நம்ம அக்கௌண்ட்டில் வித்ட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. அந்த மாதிரி நல்ல ஏஜென்ட் தான். உங்களுக்கு புக்கிங் போடுற மாதிரி இருந்தால் நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸில் நம்பர் கேளுங்க நண்பா, நான் உங்களுக்கு நம்பர் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் 22/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 1 சப்போர்ட்டு 6 நண்பா. கொஞ்சம் பார்த்துங்க நண்பா. ஏபிஏசி பிசி பாருங்கள் 160603 356563. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 163306 315885 803365. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 16, B board 30, C board 58. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு, இந்த மாதத்துல நம்மளுக்கு நிறையா மிஸ் ஆகிட்டு தான் நண்பா இருக்குது. மெத்தடு வந்து மாறிட்டே இருக்குது. அடுத்த மாதம் நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு மெத்தடு கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடில் உங்கள் மெத்தடோ உங்கள் எண்ணும் என்னோடய எண்ணும் சேமாக வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா ப்ளே பண்ண வேண்டாம் நண்பா. நான் முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்கே கிடையாது. நம்ம எப்போதும் போடுற மெத்தடில் நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 5 1, ஏபிஏசி பிசி பாருங்க 4514 711510 451495. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 452952 280953 158137. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 41, B board 53, C board 02 நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அவங்க கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. நம்மளுக்கு கேரளா லாட்டரியும் மிஸ் ஆகிட்டு இருக்குது, டிஎல் லாட்டரியும் மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நம்மளுக்கு 8 மணி மட்டும் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிச்சிட்டு இருக்குது தொடர்ந்து. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். கேரளா லாட்டரி வந்து போன வீக்கு மெத்தடில் எடுத்திருக்கேன் நண்பா, பார்க்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால நானும் தினமும் ஒரு ட்ரிக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்ட்டுக்கு எனக்கு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 6, ஏபிஏசிபிசி பாருங்கள் 2 6 7 1 2 1, 7 6 7 5 6 3. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 8 2 9 6 7 4, 8 2 1 3 7 6, 1 5 2 6 0 7. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 8 6, B board 2 7, C board 5 4. மெத்தடில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே நம்மளுக்கு போன வீக்கில் கூட நம்மளுக்கு ஏதோ ஒரு 4 சோனாச்சும் நம்மளுக்கு வெற்றி அடித்தது நண்பா 6 மணிக்கு. ஆனால் இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 நாள் நம்மளுக்கு அடிச்சிருக்கு நண்பா. பாக்கி 4 நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நம்ம நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ தான் நம்மளுக்கு வெற்றி அடிச்சிருந்துருக்கு 8 மணி ஷோ. பாக்கி எல்லாமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 5, AB ABC பாருங்கள் 4 5 4 0 9 5, 9 0 4 2 4 7. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 4 3 8 3 4 7, 5 2 8 3 1 0, 4 5 1 1 5 5. எனக்கு நம்ம டபுள்ஸ் வர மாதிரி இருக்கிறப்ப உங்கள் கணிப்பில் டபுள்ஸில் வந்து அப்படி உங்கள் என்ன டபுள்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 2 2 இல்லைன்னா 7 7 நண்பா, இல்லைன்னா 4 4, அப்படி இல்லைன்னா 1 1 நண்பா. எனக்கு டபுள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வருது. எனக்கு வந்து 5 5 காட்டுது நண்பா. உங்கள் கணிப்பில் நான் வரதை வச்சுக்கோங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா A board 4 5, B board 3 1, C board 5 1 நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. கணிப்பு இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.